மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் மதுமிதா ரெண்டு பேரும் மணமேடையில் பல தடைகளை மீறி வந்து ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் சகுந்தலா அதிரடியாக ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சகுந்தலா வந்து லக்ஷ்மிகாந்த் கிட்ட வந்து சொல்கிறாங்க, கௌதமுக்கு வந்து மனசில் ஆழமாக பதியணும், இந்த குடும்பம் வந்து எப்போவுமே வந்து ஒரு சின்ன விஷயம் அவன் கேட்டது கூட செய்ய முடியாத லெவலுக்கு இந்த மண்டபத்தில் சிக்கல் மேலே சிக்கலாக ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து கொண்டு போயிட்டே இருக்கணும். அதை பார்த்து கௌதம் வந்து மதுமிதாவை வந்து வெறுத்து ஒதுக்குற மாதிரி வந்து நீ மொத்த குடும்பத்தையும் வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்குண்டான வேலைகள் ஏற்கனவே பார்த்தாச்சு. மண்டபத்துக்கு வந்த அடுத்த செகண்டே வந்து கரண்ட்டை கட் பண்ணி விட்டேன்ல, அதுக்கு அடுத்தது அதான் கரண்ட்டு திரும்ப வந்துருச்சே அப்படின்னோடனே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தது கௌதம் வந்து மேற்கொண்டு வந்து ஒரு ஏசி இருக்குல்ல, ஏசி இல்லாமல் நம்ம யாராலையும் இருக்க முடியாதுல்ல, முக்கியமாக கௌதமால் இருக்க முடியாதுல்ல, அதுக்கு இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர், அப்போ வந்து ஏசி ஆஃப் பண்ணிட்டா கௌதம் வந்து பயங்கரமாக கோவப்படுவான் அப்படின்னோடனே சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னாச்சு, அவன்கிட்ட போய் பேசு, கொஞ்சம் அவசரப்படாத, பொறுமையாக இரு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் வந்து வெள்ளை பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து அழைச்சிட்டு வந்து சந்தோஷ் வந்து மணமேடையில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அதே மாதிரி மதுமிதாவும் இங்கே வந்து பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்து முடித்த அடுத்த செகண்ட் வந்து கரண்ட்டை வந்து ஏசியை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணோன்னே கௌதமுக்கு வந்து வேர்க்குது ஆரம்பிச்சிருது. அவர் வந்து ஒன்றும் மதுமிதாவை பார்த்து எதுவுமே கேட்கல, அவங்க குடும்பத்துக்கிட்டேயும் வந்து எதுவும் சொல்லாமல் அமைதியாக அங்கேயே உட்காந்துட்டு சட்டையை மட்டும் இப்படி இப்படி வேர்க்குதுன்னு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு. தன்னோட கஷ்டத்தை வந்து மற்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தெரிவிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பொறுமையாக இருக்கிறாங்க. அதை வந்து மதுமிதா பார்த்துட்டு, சே நம்மக்கிட்ட வந்து ஆசையாக அவர் கேட்டது ஒன்றே ஒன்று தான், அந்த ஏசி வந்து அதை பார்த்து கூட நம்மளால் நிறைவேற்ற முடியாமல் இப்படி வந்து கஷ்டப்படுத்துகிறோமே அவரை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சகுந்தலா அதை பார்த்து எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது.